பார்க்கலாம். சாமுண்டீஸ்வரியின் தோழியாக வரும் ராஜேஸ்வரி ரேவதி அறிமுகம் செய்து வைத்துவிட்டு கார்த்திகை அழைத்து இவர்தான் என் வீட்டு டிரைவர் என கூறி கார்த்திகை அறிமுகம் செய்து வைக்க ராஜேஸ்வரிக்கு இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று யோசிக்க ஒரு மீட்டிங் கார்த்தியுடன் பங்கேற்ற விஷயம் நினைவுக்கு வருகிறது அவர்களுக்கு. உடனே தன் பிஏவிடம் கார்த்தியின் போட்டோவை அனுப்பி விசாரிக்கிறார். அப்போது கார்த்திக் ஒரு பிசினஸ் மேன் என்றும் அவரின் மனைவி தீபா இறந்த பின் அவர் எங்கே போனார் என்று தெரியவில்லை என்றும் ராஜேஸ்வரியின் பிஏ கூறுகிறார். தற்போது அந்த கம்பெனியை கார்த்திக் சகோதரர்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மையை அறிந்த பி ராஜேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறார். ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஏன் நீங்க டிரைவராக நடிக்க வேண்டும், நடிப்பதற்கு என்ன காரணம், என்னவாக இருக்கும்? சாமுண்டீஸ்வரியும் விஷயத்தை சொல்லாமல் இல்லை வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள் ஒரு பக்கம். இதையடுத்து இன்றைய எபிசோட் ராஜேஸ்வரி கார்த்தியை தனியாக அழைத்து, நீ கார்த்திக் தானே பிஸ்னஸ் மேன் தான், உன் கையெழுத்தாக அனைவரும் காத்துக்கிட்டு இருக்க, நீ எங்கே இங்கே வந்து டிரைவர் வேலையை செய்துக்கிட்டு இருக்க, அதற்கு காரணம் என்ன என்று விசாரிக்க கார்த்திக் ஆமாம் நீங்க ராஜேஸ்வரி தானே, உங்களை எனக்கு எனக்கு தெரியும் என்று சொல்கிறான். மேலும் சாமுண்டீஸ்வரி என் அத்தை தான், எங்கள் குடும்பத்திற்கு அவர்களுக்கும் ஒரு பிரச்சனையாக்கி குடும்பம் பிரிந்து விட்டது, இந்த குடும்பத்தையும் ஒன்று சேர்ப்பதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன் என்பதையும் சொல்லி. இதை கேட்ட ராஜேஸ்வரி, நீ ஒரு நல்ல விஷயத்துக்காக இங்கே வந்திருக்க, அது எனக்கு புரியுது, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நான் உன்னை பற்றிய உண்மை யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு கிளம்புறார். அடுத்ததாக மயில்வாகனம் பாட்டி சொன்ன இலையை பறித்து வந்து கூட்டில் தேய்த்து அதை கொண்டு போய் மகேஷிடம் கொடுத்து சாமுண்டீஸ்வரி போட்டுக்கொள்ள சொன்னதாக சொல்லி போட வைக்கிறார். பிறகு ரேவதி மற்றும் மகேசனை இருவரும் மேடை ஏறி டான்ஸ் ஆடத் தொடங்க மகேஷுக்கு அரிப்பு ஏற்பட்டு நடனத்தில் சுதப்புகிறான். குரங்கு டான்ஸும் ஆடுகிறான். பிறகு சுவாதி டான்ஸ் ஆடுகிறாள். அடுத்து மயில் வாகனம் மற்றும் ரோகிணி ஆடுகின்றனர். இதையடுத்து எல்லோரும் சேர்ந்து நடனமாடி சாமுண்டீஸ்வரி அங்கு வர அனைவரும் சாக்காகின்றனர். யாரும் எதிர்பாராத விதமாக சாமுண்டீஸ்வரியும் அவருடன் சேர்ந்து நடனமாடி எல்லோரும் சந்தோஷப்படுகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அடுத்ததாக நடக்கப் போவது என்னவென்றால் மல்லிகா டாக்டரை கூட்டிட்டு வந்திருக்கிறான் கார்த்தி ஒரு பக்கம். சாமுண்டீஸ்வரியிடம் இன்னும் வேலைக்காகாது, சாமுண்டீஸ்வரி இந்த கல்யாணத்தை நிறுத்துற மாதிரி தெரியலன்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிச்சிருக்காங்க கார்த்தி, மயில் வாகனம், பாட்டி எல்லா பேரும்.